நாளைக்கு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்க போகுது. ஸோ எல்லாருமே வந்துட்டு ரெடியாக இருப்பீங்க. அதில் சில பேர் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணி வேறு ஊர்லேருந்து வந்துட்டு இருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக vote பண்ண கூட ரெடியாக இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே வந்து vote பண்ணணும், அந்த ஓட்டிங் பூத் எங்கே இருக்குது, சில பேர் அங்கே போய் ரீச் ஆகிட்டாலுமே வந்து உங்கள் நேம் எந்த லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்லாம் தேடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா டைம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே இல்லாமல் டக்குன்னு போனதுமே vote பண்ணிவிட்டு ரிட்டன் வர மாதிரி ஒரு ஆப் ஒன்று இருக்குது. அந்த ஆப்பில் போய் நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே கிடச்சிரும். உங்களோட அந்த ஓட்டிங் பூத் எங்கே இருக்குது, ஸோ நீங்கள் அங்கே போனதுமே வந்துட்டு ஈஸியாக உங்களோட பேர் எடுத்து vote பண்ணிவிட்டு ரிட்டன் வர மாதிரி இருக்கும். அதை எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கூகுள்குள்ளார போய்க்கோங்க. போயிட்டு electosearch.eci.government.in இதுக்குள்ளார போய்க்கோங்க. அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் கேட்கும். அது வந்து நீங்கள் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா எபிக் நம்பர், அதாவது நீங்கள் உங்களோட ஓட்டர் ஐடியில் பார்த்தீங்கன்னா EPIC number இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் இதில் ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்டேட் கேட்டிருக்கும். ஸோ வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா கீழே வந்துட்டு இந்த கோடை வந்துட்டு கிளியர் பண்ணணும். அது டைப் பண்ணதுக்கப்புறமா சர்ச் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வந்து 5ன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட அந்த ஃபுல் டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்துடும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வியூ டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை நீங்கள் டைப் பண்ணி, சாரி, கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும். உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த லிஸ்ட்டை வந்துட்டு நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பிரிண்ட் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். பாருங்கள், PDF ஃபார்மில் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி பிரிண்ட் கொடுக்குறதுனா பிரிண்ட் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை டவுன்லோட் பண்ணுறதுனா டவுன்லோட் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஈஸியாக எங்கே vote பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு டக்குன்னு போய் போனதுமே vote பண்ணிவிட்டு ரிட்டர்ன் வந்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.